Tamil அலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு இணைந்திருப்பவர் இந்து மக்கள் கட்சியின் மாநில தலைவர் திரு அர்ஜுன் சம்பத் அவர்கள். வணக்கம் சார்.
தமிழ் அலை நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
RSS மற்றும் பாஜகவுடைய முக்கிய பொறுப்புகள் இருந்தவர் திரு கேசவ விநாயகம். கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுக்கு மேலாக இந்த பொறுப்புல இருந்துட்டு வர்றாரு. திடீர்னு இப்போ தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல அவர் பதவி மாற்றம் செய்யப்படுகிறாரு.
இது இயல்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒன்று.
இல்ல, நான் எதுக்காக கேட்கிறேன்னா, தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடியவர், அதாவது வந்து பாஜக மாநில தலைவருக்கு பதவிக்கு மேல ஒரு அமைப்பு செயலாளருங்கிற பதவி வந்து ரொம்ப முக்கியமான பதவி, டிசிஷன் மேக்கிங் பதவி அது.
இருக்கட்டும், தேர்தல் நேரத்துல இல்லை, அதை விட இல்ல, அது வந்து செயல்படக்கூடிய பகுதி. பாஜகவுக்கு இது வந்து தலைவர் பேஸ்டு பார்ட்டி. பாரதிய ஜனதா கட்சி தலைவரை மையமாக கொண்டு இயங்குவது, அதிமுக பொதுச் செயலாளரை மையமாக கொண்டு இயங்குவது.
ஆனா அமைப்பு செயலாளர் இல்லாம எந்த முடிவு தலைவர் எடுக்க முடியாது.
அமைப்பு செயலாளருங்கிறது முழு நேர ஊழியர்களாக இருப்பார்கள். அநேகமாக மாநில அளவிலான அமைப்பு செயலாளர் பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்கள் சங்கத்திலே பிரம்மச்சாரியாக முழு நேர ஊழியராக பயிற்சி பெற்றவர்களை RSS அதனுடைய முழு நேர ஊழியர்களை இந்த பணிக்கு, அரசியல் பணிக்கு அமைப்புவாங்க. bjpக்கு உதவி செய்யறதுக்காக இதை பண்ணுவாங்க. ஏன்னா சங்க பரிவாரில் ஒரு அமைப்பு bjp. இப்ப நாங்க சங்க பரிவார அமைப்பு கிடையாது, இந்து மக்கள் கட்சிங்கிறது தனி அமைப்பு, சங்க பரிவாரில் நாங்க இல்லை.
தனி.
ஆனா சங்கம் சார்ந்து சங்க பரிவார அமைப்பாக செயல்கூடிய அந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு அமைப்பு செயலாளர் மாநில அளவில் அங்கிருந்து வருவாங்க. ஏற்கனவே எல் கணேசன் இருந்திருக்காரு. என்னங்க அமைப்பு செயலாளருங்கிற பொறுப்பு வரும்போது அதுக்கப்புறம் இப்ப கேசவ விநாயகம் அவர் இருந்தார். இப்ப RSS தன்னுடைய பணிகளுக்காக இப்ப சங்கத்தினுடைய நூற்றாண்டு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்ப RSS வந்து இன்னைக்கு கூட நான் பார்த்தேன், இனிமேல் கொண்டு நாங்க வந்து இந்த அமைப்பு செயலாளருக்கு ஆள் அனுப்புற வேலை எங்க வேலை அல்ல ஆச்சுங்களா. நாங்க வந்து எங்களுக்கு இந்த நூற்றாண்டு விழால நிறைய வேலைகள் இருக்குது, எங்க முழுநேர ஊழியர்களை இனிமேல் நாங்க திருப்ப அனுப்ப முடியாது. விநாயகன்ஜி வந்து ஒரு முன்னுதாரணமான ஒரு பிரச்சாரக், சங்க பிரச்சாரக். அந்த சங்க பிரச்சாரக்காக அவர் தன்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அந்த சேவைகளை செய்திருக்கிறார். நீங்க வந்து நம்ம சுனாமி வந்த போதா இருக்கலாம், அதுக்கு பிறகு சேவா பாரதி மூலமா இருக்கலாம், RSS மூலமாக பல சேவைகளை செய்தவர். அவரை வந்து இந்த அரசியல் பணிக்கு அனுப்புனாங்க. 10 வருஷம் ஆச்சு. அதனால இயல்பா தான் மாத்தினாங்க.
இல்ல, தேர்தல் நெருக்கத்துல மாற்றும் போதுதான் அது ஒரு கருத்தா இருக்கு.
சமன்வய பைட்டக் அதை வந்து இவங்க ஒரு சர்ச்சையாக்க விரும்புறாங்க. அப்படியான எந்த பிரச்சனைகளும் கிடையாது. மாத்திட்டு அவங்க இன்னொரு முழு நேர ஊழியரை போடுவதாக சொல்லி இருக்கிறார்கள்.
சரி சார்.
அதனால இது RSSல இயல்பா நடக்கக்கூடிய ஒன்று. ஏற்கனவே இது மாதிரி பல மாநிலங்கள்ல நடந்திருக்கு, அகில இந்திய அளவுல நடந்திருக்கு. ராம்லால் அவர் வந்து முதல்ல அங்க RSS இருந்தாரு, அப்புறம் திருப்பி அவரை வேற பணிகளுக்கு எடுத்துக்கிட்டாங்க. அதனால ஒரு பிரச்சாரக், சங்க பிரச்சாரக்குங்கிறவர் வந்து அவருக்கு சங்கம் என்ன வேலை கொடுக்குதோ அதை செய்வார். அதைத்தான் விநாயகர் ஒரே வரியில சொல்லிட்டு போனார், நான் ஒரு RSS பிரச்சாரக்.
மாற்றங்கள் இயல்பானது. சங்கம் என்ன வேலை கொடுக்குதோ அந்த வேலையை செய்வோம். எங்களுக்கெல்லாம் முன்னுதாரணம். நான் ஒரு காலத்துல பிரச்சாரக்கா இருந்தவன், இப்ப கிரகஸ்த காரியகர்த்தாவா இருக்கிறேன். ஆனா பிரச்சாரக்கா இருந்தா சங்கத்தினுடைய பிரச்சாரக்குங்கிற போது அவங்க சங்கம் என்ன வேலை கொடுக்குதோ, சங்கம் பிரைம் மினிஸ்டர் ஆகுனா பிரைம் மினிஸ்டர் ஆகுவாங்க. சங்கம் வந்து இல்ல நீ போய் இந்த கிராமத்துல நீ ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்சு வேலை செய்யணும், அங்க போய் அந்த வேலையை செய்வாங்க. இல்ல தூய்மை பணியாளர்கள் மத்தியில் போய் வேலை செய்யணும், அங்க போய் வேலை செய்வாங்க. சங்கம் என்ன வேலை சொல்லுதோ அதை செய்யக்கூடியவங்க தான் பிரச்சாரக். அந்த அளவுல ஒரு மிகப்பெரிய கடமை வீரராக, ஒரு சுயம் சேவகராக மிக அற்புதமாக திரு கேசவ விநாயகம் அவர்கள் விருப்பு வெறுப்பின்றி தேசத்தின் மீது தான் பக்தி, தேசத்தின் மீது தான் விருப்பம், சங்கத்தின் மீது தான் பக்தி, சங்கத்தின் மீது தான் விருப்பம். ஒரு தாமரை இலை தண்ணீர் போல நிஷ்காமிய கர்மமாக அவர் இந்த பணிகளை செய்து கொண்டிருந்தார். இப்ப சங்கம் அவருக்கு வேற வேலை கொடுத்துருக்கு, அவர் அங்க போயிருக்கார். That's all.
சரி சார். கேசவ விநாயகம்ஜி வந்து மாற்றப்பட்டது ஒரு சர்ச்சையானா, மறுக்கப்பட்டது, அதாவது தேர்தல் பொறுப்புல இருந்தே நான் விலகிறேன்னு சொல்லி அந்த பொறுப்புல இருந்து மறுத்து விட்டார் திரு அண்ணாமலை. அவருடைய இந்த மறுப்பு வந்து அவருடைய வாக்காளர்கள், அதாவது அவருக்கான ஒரு ஃபேவரா இருப்பாங்க இல்லையா, அவருடைய அடிவெடி, அதாவது கிட்டத்தட்ட 2.5% இருந்த வாக்கு வங்கியை 11% உயர்த்த சொல்லப்படுது அவருடைய காலகட்டங்கள்ல. அவர் வந்து இப்போ தேர்தலிருந்து பின்வாங்கினதுனால அந்த வாக்கு வங்கி எல்லாம் கொஞ்சம் பாதிக்கப்படுமா?
அவர் எங்கேங்க பின்வாங்கியிருக்காரு? தினசரி நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டிருக்கிறார்.
இல்ல இல்ல, அதாவது ஒரு பொறுப்பாளங்கிற பதவியிலிருந்து விலகிட்டார்.
என்ன பொறுப்பாளர்? கட்சி என்ன வேலை சொன்னாலும் அவர் செய்வார்.
அதான் செய்யலையே.
இல்ல செய்யலன்னு சொல்லலையே.
ஆமா, அதான் என்னால முடியாது, எங்க அப்பாவுடைய உடல்நிலை சரியில்லை
தகப்பனாருடைய உடல்நிலை சரியில்லைங்கிறாரு.
சார். இதெல்லாம் ஒரு அரசியல்வாதி ஆகிட்டா தகப்பனார் எல்லா குடும்பம் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் விட்டுட்டு தானே நீங்க அரசியலுக்கு வர்றீங்க.
சரி, நீங்க வந்து இல்ல அண்ணாமலை அவர்கள் வந்துங்க
இல்ல ஒரு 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 அதாவது நிறைய இல்ல சமூக வலைத்தளங்கள்ல எழுப்பக்கூடிய கேள்விகளை தான் நான் உங்கள்ட்ட கேட்கிறேன்.
சமூக வலைத்தளங்கள்ல பல்வேறு விதமான விமர்சனங்கள்லாம் வருங்க. அந்த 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 விமர்சனங்களுக்கெல்லாம் அவரே அண்ணாமலை அவர்களே மிக தெளிவாக பதில் கொடுத்திருக்கிறார்.
அரசியலுக்கு வந்துட்டு அந்த விமர்சனம்
அதனால அண்ணாமலை அவர்கள் வந்து தேர்தல் பணிகள்ல இருந்து பின்வாங்கிட்டாரு, கட்சி பணிகள்ல இருந்து பின்வாங்கிட்டாரு அப்படிங்கிறது, அதாவது இதுல ஏதாவது குட்டையை குழப்பி அதுல ஏதாவது மீன் பிடிக்கலாமான்னு பாக்குறாங்க. bjp ஒரு டிசிப்ளின் பார்ட்டி, புரியுதுங்களா? தலைமை என்ன உத்தரவிடுதோ அதை வந்து அண்ணாமலை பின்பற்றுவார். அந்த வேலைகளை அவர் அயராது செய்வார். இந்த திராவிட கட்சிகளுக்கு ஒரு சிம்ம சொப்பனமா இருக்கிறதுனால அவங்க வந்து அவருடைய இந்த நடவடிக்கையை கொஞ்சம் பெருசுபடுத்தி சொல்றாங்க.
இல்ல அந்த அதான் சார், அவரு
அதுல எல்லாம் வந்து அவங்களுக்கு வேணா அது வந்து இதை பெருசு பண்ணலாம்னு நினைக்கலாமே ஒழிய பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் மத்தியில
இல்ல மாநில தலைவர்ல இருந்து மாற்றப்பட்ட போது வேற யார் சந்தோஷப்பட்டாங்களோ இல்லையோ, திராவிட முன்னேற்ற கழகம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
திமுக
ஏன்னா இவருடைய குடைச்சல்ல இருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகலாம் அப்படிங்க. ஆனா இப்போ வந்து தேர்தல் பொறுப்புல இருந்து அவரே ஒதுங்கி இருக்கிறது வந்து இன்னும்
இல்ல, ஒதுங்கி இல்ல, தவறான தகவல். அவர் தினசரி தன்னுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு வந்து பொறுப்புகளை மாற்றி கொடுக்க இருக்கிறார்கள். அவருக்கு நீ என்ன பொறுப்பு கொடுக்குறாங்களோ, கட்சி என்ன கட்டளை இடுகிறதோ அதை அவர் சிறப்பாக செய்வார். அவர் ஒரு நல்ல தலைவர். bjpக்கு கிடைத்த தலைவர்கள்ல ஒரு தலை சிறந்த தலைவர். bjp வந்துங்க அகில இந்திய அளவுல நம்முடைய பிரதமர் ஒரு 2 பேரை தமிழ்நாட்டுக்கு கொடுத்தார். ஒருத்தர் எங்க ஆளுநர், அவரு ஐபிஎஸ் படித்தவர். இன்னொருத்தர் ஐபிஎஸ் படித்த அண்ணாமலை. இந்த 2 பேருடைய நியமனமுமே விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள், திமுக இவங்க மத்தியில அவங்க வயிற்றுல புளிய கரைச்சிருக்குது. ஏன்னா போலீஸை பார்த்தா யார் பயப்படுவா? திருடர்கள் பயப்படுவார், ஊழல் செய்பவர்கள் பயப்படுவார். இந்த 2 பேருமே அவங்க அவங்களுடைய கடமையை, அவங்களுடைய வேலையை சிறப்பா தமிழ்நாட்டுல செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால இவங்களை பற்றியான விமர்சனங்களையும் வதந்திகளையும் அவங்க வந்து கிளப்பி விடத்தான் செய்வாங்க. இந்த வதந்திகள் என்னங்க, இந்த தவறான செய்திகள் அது வந்து மக்கள் மத்தியிலே முறியடிக்கப்படும். பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழகத்துல எடப்பாடி பழனிசாமி தலைமை தாங்குகிறார். நிச்சயமாக திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றக்கூடிய அந்த வேலை வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனால வந்து இந்த சின்ன குழந்தைகளுக்கு மத்தியில சண்டை மூட்டி விடுற மாதிரி, பாரு அவன் உன்னை முடி பிடிச்சி இழுத்துட்டான், பாரு இவன் இப்படி சொல்லிட்டான்னு ஏதாவது சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து விமர்சனங்களாக நம்ம எடுத்துக்கலாமே ஒழிய, அவங்க சொல்றது அவங்க இயல்பு. ஆனா உண்மை அது அல்ல. அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு சிறப்பான தலைவர் என்பதை விட அற்புதமான ஒரு தொண்டர் ஆச்சுங்களா. அவர் மற்றவங்களுக்கு முன்னுதாரணமானவர். கட்சி இடக்கூடிய அந்த வேலைகளை தட்டாமல் சிறப்பாக செய்து முடிப்பவர் அண்ணாமலை. அதில் ஒன்றும் மாற்று கருத்து.
ஓகே சார், நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.